தாபா ஸ்டைலில் மூக்கு கடலை வச்சு ஒரு அருமையான கிரேவி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் உங்கள் Murali. Welcome to Murali's cooking. கொண்டக்கடலை அளவில்லைங்க, ஒரு 3 பேர் 4 பேர் சாப்பிட்ற மாதிரி இருந்தால் ஒரு 100 கிராம் எடுத்துக்கோங்க போதும். இதை ஒரு நைட் ஃபுல்லாக தண்ணியில் போட்டு ஊற வச்சுருங்க. ஆயில் சூடானதும் ஒரு 2-3 பட்டை லவங்கம் சேர்த்துக்கோங்க, 2 ஏலக்காய் சேர்த்துக்கோங்க, கொஞ்சமாக சோம்பு சேர்த்துக்கோங்க. அது நல்லா பொரிஞ்சு வந்ததும் 2 தக்காளி, ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம், 4 பல் பூண்டு, ஒரு சின்ன பீஸ் இஞ்சி, இதை மிக்சி ஜாரில் போட்டு இந்த அளவு பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. பட்டை லவங்கம் பொரிஞ்சோடனே குக்கரில் ஆட் பண்ணி கிளறிக்கோங்க. 1.5 ஸ்பூன் கொத்தமல்லி தூள் சேர்த்துக்கோங்க. 1 ஸ்பூன் காஷ்மீரி மிளகாத்தூள் சேர்த்திருக்கேன், நீங்களும் அதை சேர்த்துக்கோங்க. இது நல்லா உங்களுக்கு ஒரு கலர் எடுத்து கொடுக்கும். கொஞ்சமாக மஞ்சள் சேர்த்துக்கோங்க. இதை நல்லா கிளறி விட்டுடலாம். உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. கம்மியாக இருந்தால் நம்ம கடைசியாக கூட சேர்த்துக்கலாம். கஸ்தூரி மெகத்தி இருந்தால் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இது நல்லா உங்களுக்கு ஒரு ஃப்ளேவர் எடுத்து கொடுக்கும். வெந்தய கீரையை தான் நம்ம வந்து கஸ்தூரி மெகத்தின்னு சொல்கிறோம். மீடியம் ஃப்ளேமில் இது கொஞ்சம் நேரம் வேகட்டும். இதுலேருந்து ஆயில் பிரிஞ்சு வரும். அப்போ வந்து நம்ம ஊற வச்சிருக்க அந்த கொண்டக்கடலையை இது கூட ஆட் பண்ணிக்கலாம். கிரேவியை ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாம். வெந்தயக்கீரைன்னு சொல்லக்கூடிய கஸ்தூரி மெகத்தியும் நம்ம ஃபஸ்ட்டு ஆட் பண்ண கொத்தமல்லி பவுடர், அப்புறம் நம்ம கடைசியாக தான் வந்து கரம் மசாலா ஆட் பண்ண போகிறோம். இதெல்லாம் மூணும் சேர்ந்து ஒரு பயங்கரமான உங்களுக்கு ஒரு ஃப்ளேவர் எடுத்து கொடுக்கும். வீடே உங்களுக்கு மணக்க ஆரம்பிச்சிருங்க. டேஸ்ட்டும் செம்மையாக இருக்கும். இதை செஞ்சு பாருங்கள் கண்டிப்பாக. மொத்தமாகவே ஒரு 15 நிமிஷம் இருந்தால் போதுங்க, நம்ம இதை செஞ்சிடலாம். இப்போ வந்து சுண்டல் ஆட் பண்ணி நல்லா கிளறி விட்டுக்கோங்க. நம்ம நைட்டு ஊற வச்சுருப்போம் இல்லைங்களா, அந்த தண்ணி கரெக்டாக ஒரு கப் இதில் எடுத்து ஊற்றிக்கோங்க. நான் இப்போ போட்டிருக்க கொண்டக்கடலை வந்து கொஞ்சம் பழைய கொண்டக்கடலை, அதனால வேகத்துக்கு கொஞ்சம் லேட் ஆகும். நான் ஒரு 5லேருந்து 6 விசில் நான் விட்டு எடுத்துக்கிறேன். சப்போஸ் உங்ககிட்ட புதுசாக இருந்ததுன்னா விசில் பார்த்து கம்மியாக விட்டுக்கோங்க. 3 விசில் விட்டு பாருங்கள், மறுபடியும் எடுத்து பாருங்கள். வேகலைன்னா மறுபடியும் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி நீங்கள் இன்னும் 2-3 விசில் கூட விட்டுக்கலாம். உங்களுக்கு டேஸ்ட் எதுவும் மாறாது, உங்களுக்கு நல்லா தான் இருக்கும். கரம் மசாலா மட்டும் கடைசியாக ஆட் பண்ணுங்கள், அப்போ உங்களுக்கு ரொம்ப நல்ல ஃப்ளேவர் கிடைக்கும். நான் 6 விசில் விட்டேன், ஆனால் வேகலை. மறுபடியும் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி இன்னும் 2 விசில் விட்டுட்டு இப்போ எடுத்திருக்கேன். இந்த அளவுக்கு அது கொஞ்சம் கிரேவியாக இருக்க மாதிரி எடுத்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு சப்பாத்தி, தோசைக்கு, இட்லிக்கு கூட இது நல்லாயிருக்கும். அதே மாதிரி இடியாப்பம் செஞ்சு அதில் செஞ்சு சாப்பிடுவாங்க. சில பேர் பரோட்டாக்கு அதை தொட்டு சாப்பிடுவாங்க. எல்லாத்துக்குமே இது ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.